அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, விசுவ விசுவருடம், தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் நாள், இன்று திங்கள்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மன்னரை சேர்ந்தொழுகல். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று. போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யாருக்கும் அரிது. தெளிவுரை: அரசரை சார்ந்திருப்பவர் தம்மை காத்துக்கொள்ள விரும்பினால் அரிய தவறுகள் நேராமல் காத்து கொள்ள வேண்டும். அரசர் சந்தேகப்பட்டால் அவரை தெளிவித்தல் எவராலும் இயலாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், அதோடு கூட விளிம்பு சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று நிம்மதிக்காக பயணங்கள் செல்வீர்கள். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்யும் உங்கள் பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். இன்று செய்து வரும் தொழிலில் புதிய புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். இன்று பெண்கள் நட்பு, அவர்கள் மூலம் சிறிய செயல்கள் கூட பெரிய நன்மைகளை தரும். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும், நினைவுகளும் கூட அதிகம்தான். இன்று வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு வேலையில் இருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம், அதன் காரணமாக எந்த ஒரு வேலையையும் தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பம் இருக்கத்தான் செய்யும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இன்று சிலருக்கு சற்று குழப்பமான காலமாகத்தான் இருக்கும். உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு, நிறைய நினைவுகள் வந்து போகும் உங்கள் மனதில். உங்களின் அல்லது உங்கள் நண்பர்களின் விஷயமாக இன்று காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உடல் பருமன் பிரச்சனை, உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல் இப்படியாக இருக்கும். சிலர் போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வருவீர்கள். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக நீங்கள் சென்று வருவீர்கள். இன்று ரமேஷ், நிஷா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். தேன், சீரகம், வெந்தயம், கத்தரிக்காய், பாகற்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இப்படியாகவும் நிச்சயம் இருக்கும். இன்று ஆரஞ்சு, பிங்க், மெரூன், வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.